தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு பக்கமாக ஆக போகுது. ஏதோ அது முடிஞ்சோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதே, மறுபடியும் கிணத்துல போட்ட கல் மாதிரி எல்லாம் அப்படியே நிற்கிது. போகிற இடத்துல வர்ற இடத்துல செய்யக்கூடிய ஏற்பாடுகள் எல்லாம் அப்படி போகிற மாதிரி போய் அப்படியே நிற்கக்கூடிய நிலை தான். மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கவலை, செய்யறதெல்லாம் செஞ்சு கடைசியில் செய்ய முடியாத போகுதே அப்படிங்கிற ஒரு நிலை தான் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. அது ஒரு ரெண்டு மாதமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நம்ம உங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் கிடைக்காத ஒரு சில தடங்கல்கள், வரக்கூடிய லாபங்களில் அதில் ஒரு சில வகையில் தடங்கல்கள் நடக்கிற மாதிரி தெரிஞ்சு கடைசியில் நின்று போயிடும். அதே மாதிரி மனசில் ஒரு சில கவலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த ரெண்டு மாதமாக ஏன் அப்படி இருக்குது, அதுக்கு என்ன காரணம்? ஏழரை சனியும் முடிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஆக போகுது. நம்ம ராசிநாதன் குருவும் ராசிக்கு திரிகோணத்துல நம்மளை பார்க்குறார், ஏப்பா நடக்க மாட்டேங்குது, ஒரு சில தடங்கல்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம், மனக்கவலை எல்லாம் அந்த உடம்புல இருக்கிற அந்த மனசு சந்தோஷமெல்லாம் மகிழ்ச்சியெல்லாம் தடைப்பட்ட மாதிரி ஒரு அமைப்பில் தான் தனுசு ராசிக்காரர்கள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்? உங்கள் ராசிநாதன் குரு வக்ர நிலையில் இருக்கிறார். வக்ர நிலையில என்ன? அவர் செய்யக்கூடிய அனைத்தும் இயல்புக்கு மாறான நிலையை செய்யும். அதனால தான் அதனால் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அருமையான ஆண்டாக, நல்ல ஆண்டாக, ஒளி பொருந்திய ஆண்டாக உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியே இதுவரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்ததே ஏன் நடக்கலை? குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் பார்வை உங்கள் ராசியில் இருந்தாலும் அது சரியாக எதையுமே செய்யக்கூடிய நிலையில் இல்லை. நீங்கள் நன்றாக நீங்கள் நன்றாக இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு சில குழப்பங்கள் உங்கள் மனசில் இருந்திருக்கும். குருவினுடைய பார்வை இருந்தாலும் வக்ரத்தில் இருந்ததால் உங்களால் எதையும் செய்ய முடியல. ஒரு சில தடங்கல்கள் நடக்கிற மாதிரி இருந்து நடக்காத போகிறது, எதுலேயும் ஒரு தேக்க நிலை, ஒரு திருமணத்தில் ஆகட்டும், ஒரு திருமண ஏற்பாடாகட்டும், வரக்கூடிய ஒரு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் வந்து ஒரு சில தடை தாமதம் இருந்திருக்கு. காரணம் உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ர நிலையில் இருந்தது தான். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்று குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு உங்களுடைய ராசிநாதன் இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். திரிகோணத்தில் இருக்கிறார். முழு பார்வை அவர்களுக்கு இருக்கிறது. நட்பு ஸ்தானத்தில் இருக்கிறார். நீங்கள் நன்றாக இருக்க போகிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று முதல் உங்களுக்கு நினைக்கக்கூடிய அனைத்தும், அதாவது மனசில் வந்து இதுவரைக்கும் இருந்த மனக்கவலை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி இல்லாத நிலை, இது எல்லாம் மாறப்போகிறது. நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு, உங்கள் உடல்நிலையில் முன்னேற்றம், நீங்கள் உங்கள் மனம் சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய ராசிநாதன் குருவின் பார்வையால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதல். அதனால் வந்து இந்த பிறக்கக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் முதலில் உங்களுடைய ராசிநாதனுடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. இயல்பு நிலை, எந்த கிரக அதாவது பாவ கிரக தொடர்பும் இல்லை. சனியின் பார்வை மூன்றாம் பார்வை இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட டிகிரி விலகி இருக்கிறது. ஆனால் குரு ப உங்களுடைய ராசிநாதன் பாதிக்கப்படவில்லை. ராசிநாதனுடைய பார்வை உங்கள் உடலையும் சரி மன மனதையும் சரி எந்த சோர்வு இல்லாமல் மகிழ்ச்சியோட நினை மனக்கவலை இல்லாமல் நீங்கள் செய்ய நினச்சதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பில் குருவின் பார்வை உங்களை மாற்றும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதையும் செய்யக்கூடிய அமைப்பில் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பில் உங்களை தூண்டி விடக்கூடிய அளவுக்கு குருவினுடைய பார்வை, உங்கள் ராசிநாதன் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. அதனால் இயல்பு நிலைக்கு மாறும் பொழுது உங்கள் நட தேங்கி நின்ற தடைப்பட்டு நின்ற நீங்கள் நினைத்தது நினைக்காமல் அதாவது நினைத்ததெல்லாம் நடக்காமல் இருக்கிற காரியங்கள் எல்லாமே நடக்க நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். குருவினுடைய பார்வை குரு பெயர்ச்சி ஆகும் வரை உங்களுக்கு வந்து நீங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய நடத்தக்கூடிய அமைப்புகளுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. திருமணமாகட்டும் வேலையாகட்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் கிடைக்க எதையும் ஒரு துணிச்சலோடு செய்யக்கூடிய அளவில் நீங்கள் அமைதியான ஆளுங்கள் தான். இருந்தாலும் குருவின் பார்வையால் எதையும் செய்யக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிநாதன் பார்வை இருக்கிறனால பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்கள் ராசிநாதன் கொடுப்பார். நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் ராசிநாதனுடைய குருவினுடைய பார்வை ஐந்தாம் பாவத்தில் நின்று உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை அஞ்சாம் பார்வையை பார்க்கும். உங்களுடைய தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்தும், தந்தைக்கு ஏதாவது ஒரு தடங்கல்கள் இருந்தாலோ த இருந்திருந்தாலோ அது நிவர்த்தியாகும் நிலை. அதே போல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம், அதாவது கோயில் குளம் தீர்க்க தரிசனம், தீர்த்த யாத்திரை போகிறவங்க, ஏதாவது அதாவது குளம் வெட்டுறது, தண்ணீர் பந்தல், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அந்த பாக்கியஸ்தான பலன்கள் எல்லாமே தடைப்பட்ட கார தடைப்பட்ட செயல்கள் பூரா நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். தந்தையின் வழியாக, தந்தையின் தந்தை வழியாக, சகோதர சுக துக்கம், சகோதர சகோதர அவங்க அப்பாவோட சகோதர சம்பந்தப்பட்ட இந்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு இருந்து இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த குருவினுடைய பார்வை இந்த வக்ர நிவர்த்திக்கு பிறகு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவங்களுக்குள்ள இருந்த ஒரு சில மன கசப்புகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நல்ல நிலையில் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலைமை தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். தந்தை வகையில் இருந்த அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வர வரக்கூடிய காலம் இது. நீங்கள் வந்து என்ன செஞ்சாலும் உங்கள் அப்பா வகையில் சம்பந்தப்பட்டது எல்லாம் அப்பா சம்பந்தப்பட்டது அனைத்தும் ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஜனவரி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தோடனே உங்களுக்கு வந்து எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் குருவினுடைய பார்வை. அதனால் அப்பா வகையில் என்னென்ன உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கலாம். தாராளமாக நீங்கள் அந்த செயலை செய்ய ஆரம்பிச்சிங்கனாவே, தந்தைன்னா சொல்லிட்டேன், தந்தை வழி சம்பந்தப்பட்ட எல்லாம் அனைத்தும் அது பூரா இது வரைக்கும் தேங்கி தடைப்பட்டு நின்ற அனைத்து காரியங்களும் அப்பாவால் கிடைக்கக்கூடியது அனைத்தும், அவர்களுடைய சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய அனைத்தும் தடைப்பட்டு எவ்வளோ சம்பவங்கள் இருக்கும். தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அனைவரும் அதனால் உங்களுக்கு தடைப்பட்ட ஒரு சில காரியங்கள் வந்து உங்கள் ராசிநாதன் குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு ஜனவரி ஒன்றிலிருந்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அந்த விஷயங்களில் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஈஸியாக முடியக்கூடிய ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி கொடுத்துரும். உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் பாக்கி அந்த அதுதான் முன்ஜென்ம பாக்கியங்கிறது. அவர்களால், தந்தையால், தந்தையின் உடன் பிறந்தவர்களால், அவர்கள் அண்ணன் தம்பிகளால் தடைப்பட்ட ஒரு சில பிரச்சனைக்கு உள்ளான ஒரு சில மனசங்கடங்கள், மனக்கவலைகள் இருந்த அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த வக்ர நிவர்த்திக்கு பின்னாடி உங்களுக்கு குரு பயிற்சிக்குள்ளே எல்லாமே நடந்து முடியக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு குருவினுடைய ஐந்தாம் பார்வை கொடுத்துரும். அந்த குருவினுடைய ஐந்தாம் பார்வை வ அதாவது வக்ர நிவர்த்திக்கு பிறகு குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் நீங்கள் தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்துமே செஞ்சு முடிச்சுக்கலாம். முடிக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா எல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு இணைவோட உங்களுக்கு வந்து இது வரைக்கும் நடந்து முடியாத அனைத்தும் வந்து நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கலாம். உங்களுடைய ராசிநாதனுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினோராம் பாவத்தில் பதிவதால் வக்ர நிவர்த்திக்கு பிறகு மூத்த சகோதரர்கள் வகையில் இதுவரைக்கும் இருந்த உங்களுடைய அண்ணனாகட்டும் அக்காளாகட்டும் மூத்த சகோதரர்கள் வகையில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல இணக்கம் இருந்தாலும் ஒரு ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில மனசங்கடங்களோ குருவினுடைய அந்த வக்ர பார்வையால் பிரச்சனை இல்லைனாலும் ஏதோ வந்து போய்கிட்டு இருக்கிற அளவுக்கு தான் இருந்தது. இந்த குருவினுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகு மூத்த சகோதரர்களால் இருந்த நடக்கக்கூடிய அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்க சுக்கிரனின் வலுவை பொறுத்து பதினோராம் அதிபதி சுக்கிரன் இரண்டாவது திருமணம் பண்ணலாமா, இரண்டாவது திருமணத்துக்கு ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த ஏற்பாடுகள்லாம் ஒரு சில தடைகளில் நிற்கிது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் தான் இருப்பார் இந்த மாத கடைசியில். அப்படி பார்க்கும் பொழுது குருவினுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிநாதனுடைய ஏழாம் பார்வை பதினோராம் பாவத்தில் பதிகிறதுனால இரண்டாவது திருமணத்துக்கு செய்ய ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிற அமைப்பில் அந்த அமைப்பை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். அதே போல் பார்த்தோன்னா இது வரைக்கும் யார் நமக்கு மரியாதை தராத இருந்தவங்க எல்லாம் மரியாதை தரும் மனிதர்கள். ஒரு சில தடைகள் இருந்து அதில் வந்து பிடிக்காத அளவில் இருந்தவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. மரியாதை தரும் அமைப்பில் உள்ளவர்கள். அதே போல் பார்த்தோன்னா அதாவது வண்டி வாகன வகையில் தடைப்பட்ட லாபங்கள், எந்த தொழிலில் அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட வண்டி வாகன வகையில் இருந்தவங்களுக்கு ஒரு சில தடைப்பட்ட வருமானங்கள்லாம் படை தடைப்பட்டதுனால் நின்னுது குருவின் வக்ர வக்ரத்தினால. வக்ர நிவர்த்திக்கு பிறகு அனைத்தும் உங்களுக்கு சீராகும் நிலைமை, அதில் அதிகம் ஆதாயம் தரும் அமைப்பில் வந்து லாபங்களை நல்ல நிலையில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குருவின் பார்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ர நிவர்த்திக்கு பிறகு, அதான் டிசம்பர் முப்பத்தொன்னோட வக்ரம் வக்ர நிவர்த்தி ஆகிறது, குரு இயல்பு நிலைக்கு மாறுகிறார். அதனால் ஆதாயம் தரும் தொழில்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்ட அனைத்தும் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குழந்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லாமல் ஒரு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு நட்பு ஸ்தானத்தில் இருக்கிறார். குழந்தைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். அதுக்கு மெயின் காரணம் குரு வக்ரம் அடைந்தது தான். உங்கள் ராசிநாதன் வக்ர நிலை நிவர்த்தி அடைந்த பிறகு உங்களுக்கு நடக்க ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இதெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தையாகட்டும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாகட்டும், லாபஸ்தானத்தில் தடைப்பட்டதாகட்டும், உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய மனம், புத்தி எல்லாமே வந்து ஒரு தெளிவான மனநிலையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும்.